மகாபெரிவாச்சரணம். தினம் ஒரு திருநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து ஒரு நாமத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அற்புதமான ஒரு திருநாள். இந்த அற்புதமான திருநாளில் அவனுடைய கருணை எப்படிப்பட்டது, அளவே இல்லாத பக்தர்களுக்காக அவன் எவ்வளவுதான் இறங்கி வருகிறான் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, அவன் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை சரிதானா, இன்னும் சரியாக வைக்கவில்லை என்று நமக்கு தோன்றும். ஏனென்றால் ஒரு சந்தேகத்துடனே தானே அவன் மீது நாம் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு திருநாமம். ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. இன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்னா குழந்தைகளுக்காக சத்துணவு அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம். ஆனால் அன்னைக்கே அந்த விஷயத்தை ஆரம்பித்தவர் ராமானுஜர். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவரங்கம் இருக்கு. அங்கே திருவரங்கம் அப்படின்னாலே ராமானுஜர், ராமானுஜர் அப்படின்னாலே ஸ்ரீரங்கம், அப்படித்தானே. ஒரு ஏழை வைணவர் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு எத்தனை குழந்தை தெரியுமா? பதினாறு குழந்தைகள். அந்த திருவரங்கநாதன் கோயிலில் வழங்கக்கூடிய பிரசாதம் தான் அவருக்கு போஜனமாகவே இருக்கும். அதனால பிரசாதம் வழங்குறப்பெல்லாம் அதை போய் வாங்குறதுக்கு முதல் ஆளாக வந்து நின்று விடுவார். அவருக்கு மட்டும் கிடையாதுங்க, அவருடைய குடும்பம். அப்போ மொத்தம் எத்தனை பேருங்க? பதினாறு குழந்தைகள், அவருக்கு, அவருடைய மனைவிக்கு அப்படின்னு எல்லாருக்கும் பிரசாதம் வேணும்னு கேட்பார். அதாவது இது எப்படி அப்படின்னா, அரங்கனுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அந்த தொண்டு செய்ய வேண்டிய பக்தர்களுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பக்தர்களுக்குன்னு உணவு கொடுக்கணும் இல்லையா? அதற்காக ஏற்படப்பட்டது இதுதான் எல்லாமே. ஆக இந்த அரங்கனுடைய பிரசாதத்துல வந்து தொண்டு செய்யும் அடியார்களுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதை ஆரம்பிச்சது. ஆனா இவர் எதுவுமே செய்யாம ஒரு தொண்டு, ஒரு சிறு துரும்பு கூட எந்த ஒரு வேலையும் செய்யவில்லை. ஆனால் பிரசாதம் மட்டும் நிறைய கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உரத்த குரல்ல அர்ச்சகர்கள் இவரை விரட்டுறது. தினமும் கோயிலில் ஒரு கூச்சல் குழப்பம்தான் இருக்கும். ஒரு நாள் பிரசாதம் பெற்றுக்கொள்ள தன்னுடைய பதினாறு மெலிந்த குழந்தைகளோட வரிசையில வந்து நின்னுட்டார். என்னங்க மெலிந்த குழந்தைங்கன்னா அவருக்கு தான் எதுவுமே கிடையாது, என்ன ஒரு சம்பாத்தியம் கிடையாது. அப்ப குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? அப்ப எல்லாரையும் கூட்டிட்டு வந்து வந்துட்டாங்க. அங்க எல்லாரும் விரட்டிட்டு இருக்காங்க, உனக்கு மட்டும் பத்தாதுன்னு இத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்துட்டியான்னு. அந்த சமயம் அங்க ராமானுஜர் வர்றாரு. அவரை கூப்பிட்டு, நீங்க கோயில்ல ஏதாவது தொண்டு செய்துட்டு தானே பிரசாதம் வாங்கிக்கணும், அப்படி செஞ்சிட்டீங்கன்னா உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களே. ஆனா நீங்க பிரசாதம் வாங்குறதுக்காகவே ராத்திரி பகலா எங்க கோயில்ல வந்து நிக்கிறதுனால தானே இத்தனை கூச்சல் குழப்பம்லாம் வருது அப்படின்னு சொல்றாரு. அப்ப வைணவர் என்ன சொல்றாருன்னா, சுவாமி அடியனுக்கு வேதம் தெரியாது, திவ்ய பிரபந்தங்களும் தெரியாது, அப்ப அதனால என்னால பாராயண கோஷில வந்து சேர முடியாது. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஏதோ ஒரு நாலஞ்சு வரி தெரியும். இப்படிப்பட்ட நான் என்னுடைய பதினாறு குழந்தைகளுக்கு உணவளிக்கிறதுக்கு வேறு என்ன வழி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க சாமி அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராமானுஜர் சொல்றாரு, உமக்குத்தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும் சொன்னீங்க இல்லையா, எங்க அதை சொல்லுங்க கேட்கிறேன் அப்படிங்கிறாரு.
அவரும் சொல்றாரு, விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூத பவ்ய பூ அப்படின்னு ஆரம்பிச்சுக்கிட்டே வந்துட்டு அந்த பூதபிரத் அப்படிங்கிற ஆறாவது திருநாமத்தை தாண்டி அவருக்கு சொல்ல தெரியல. திரும்பவும் விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூதபிரத் அப்படின்னு ஆரம்பிச்சு நிப்பாட்டுறார். அடியேனை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் திருவடிகளை விழுந்துட்டார். அவர் மேல இவருக்கு கருணை இருந்தாலும் என்ன பண்றது, கோயில்லன்னு சில விதிமுறைகள் வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க என்ன பண்ணுங்க சுவாமி, இந்த பூதபிரத் அப்படிங்கிற இந்த ஆறாவது திருநாமத்தை தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா, அதுவே போதும். இந்த பூதபிரதைய நமகா அப்படின்னு தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணிட்டு வாங்க. உணவை தேடி நீங்க வர வேண்டாம், உங்களை தேடி உணவு வரும் அப்படின்னு சொல்றார். அடுத்த நாள் முதல்ல அரங்கனின் கோயில்ல அவரை காணவே காணோம். எங்க போனார் அப்படின்னு பணியாளர்கிட்ட ராமானுஜர் கேட்குறப்ப, தெரியல, வேற எங்கேயாச்சும் அன்னதானம் கொடுத்துருப்பாங்க, அங்க போயிருப்பாங்க, இதை போய் என்ன பெரிய கேள்வி அப்படின்னு ஒரு அலட்சியமா பதில் சொல்றாங்க. ஆனா அன்னையிலேருந்து கோயில ஒரு விசித்திரமா ஒரு திருட்டு ஆரம்பிக்குதுங்க. என்ன அப்படின்னா, அரங்கனுக்கு சமர்க்கப்படும் ஒரு பிரசாதம் தினமும் சமர்ப்பணம் செய்யறாங்க இல்லையா, அந்த பிரசாதத்தை ஒரு பகுதி மட்டும் தினமும் காணாம போய்கிட்டே இருக்கு. இத்தனை பணியாளர்கள் இருக்கையில யாருக்கும் தெரியாமல் இந்த யாரா இந்த உணவை திருடி செல்லக்கூடிய அந்த மாய திருடன் அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு புரிஞ்சிருச்சு. மாய திருடன் அப்படின்னு சொன்னோன்னே வேற யாரா இருக்க முடியும் அந்த பெருமாளை தவிர. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு புரியல. ராமானுஜருக்கும் காதுக்கு இந்த விஷயம் போயிருச்சு. எத்தனை நாளா இது நடக்குது அப்படின்னு. நீங்க அந்த ஏழையை வந்து கோயிலுக்கு வர வேணாம்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நாள்ல இருந்து தொடங்கி அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவருக்கு இதுக்கும் ஏதோ கண்டிப்பா தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணியாளர்கள் சொல்றாங்க. சரி, அவர் இப்ப எங்க இருக்காருன்னு போய் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் தேடி கண்டுபிடிக்க கிளம்பிட்டாங்க. சில நாட்கள் கழித்து கொள்ளிடத்தின் வடக்கு கரைக்கு ராமானுஜர் போறார். அப்ப அந்த வைணவரும் பதினாறு குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்துல அப்படி புஷ்டியா ஒரு மரத்தடியில குடியிருக்காங்க. அவரை பார்த்ததும் வைணவர் ஓடி வந்து அவருக்கு நமஸ்காரம் பண்றார், சாஷ்டாங்க நமஸ்காரம். சுவாமி, அந்த பையன் தினமும் ரெண்டு தடவை என்னை தேடி வந்து பிரசாதம் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கான், நானும் பூதப்பிரதைய நமக அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு புரியல, எந்த பையன் சுவாமி அப்படின்னு ராமானுஜர் வியப்பா கேட்கிறார். அதான் சாமி, அவன் பெயர் வந்து என்ன சொன்னாரு, அழகிய மணவாள ராமானுஜதாசன் அப்படின்னு சொன்னானே அந்த பையன் அப்படின்னு. கோயிலுக்கு பக்கத்துல இருந்து இறைவனுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என்று இவ்வளவு தூரம் தள்ளி வந்து இங்க மரத்தடியில தங்கினேன். ஆனா உங்களோட தெய்வீக பார்வை என்னோட இருப்பிடத்தை கண்டுபிடிச்சிருச்சு பாருங்க, சரியா பிரசாதம் என்ன தேடி தினமும் வருது அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே ராமானுஜர் கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாக வருது. ஏன் அப்படின்னா, அழகிய மணவாளன் அப்படின்னு யாருங்க பேரு? அரங்கனுக்குத்தான். அப்ப அவன்தான் சிறுவன் வடிவில் சென்று பிரசாதம் வழங்கியுள்ளான் அப்படின்னு சொன்னோன்னு ராமானுஜர், நான் யாரையும் அனுப்பவில்லை சுவாமி, பூதப்பிரத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருநாமத்துக்கு எல்லா உயிர்களுக்கும் உணவளிப்பவன் அப்படிங்கிறது பொருள். அப்ப நீங்க பூதப்பிரதே நமக பூதப்பிரதே நமகன்னு ஜெபம் செஞ்சுட்டு இருந்தீங்க. அப்ப அந்த அரங்கனே தானே வந்து சத்துள்ள உணவளித்து மெலிந்திருந்த உங்களை இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வைத்திருக்கிறான் அப்படின்னு ஏழை கிட்ட சொன்னாராம். ஆக இந்த திருநாமத்திற்கு எவ்வளவு மகிமை பார்த்தீர்களா? மகாபெரியவாச்சரணம்.